இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் இங்கே இங்கே வந்திருக்கிறா எங்கட ஸ்ரீலங்காவுக்கு. இப்போ வந்து அவ தான் எங்கள்கிட்ட பொருட்கள் சொல்லி இருந்தவ. இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பொருள்னு பார்த்துக்கொள்ளுவோம். ஆறு கிலோ அரிசிமா சொல்லி இருந்தவ, அதுவும் ஒவ்வொரு ஒரு கிலோவா பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ கறித்தூள், இது வந்து உளுத்தம்மா மூன்று கிலோ, மற்றது வந்து வடை வந்து ஒரு கிலோ தட்டை வடை, பத்தியத்தூள் வந்து ஒரு கிலோ, குரக்கன்மா வந்து மூன்று கிலோ. இவ்வளவு தான் அந்த அம்மா கேட்டிருந்தவ. இப்ப வந்து இங்க எடுக்க போ வர போறா. என்னன்னு சொன்னா நாங்க சடையார் சடையாருண்டு மூணு நாளைக்கு முன்ன தான் எங்களுக்கு இந்த பொருள்களை சொல்லி இருந்தவ. நாங்க சடையார் சடையாருண்டு செஞ்சாச்சு. ஏற்கனவே என்னோட கறித்தூள் உளுத்தம்மா அரிசிமா எல்லாம் டெய்லி இருக்கும். மிச்சம் வடையெல்லாம் சுட்டு கொண்டே இருக்கிறோம் நாங்கள். மிச்சம் குரக்கன்மா டக்கு டக்குன்னு சேர்ந்து செய்கிறோம் நாங்கள். என்னன்னு சொன்னா ஓடர் டக்குன்னு விரைக்குள்ள செஞ்சு கொடுக்குறோம். நாங்கள் வந்து வச்சொன்னும் செய்யறது இல்லை. அதே மாதிரி பத்திய தூளும் சில நேரம் கிடக்கும், சில நேரம் கிடவாது. அதனால சடையார் சடையாரண்டு எல்லாம் செய்து முடிஞ்சதும் ஓகே. உங்களுக்கும் இதே மாதிரி பொருட்கள் தேவைன்னு சொன்னா நான் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோமோ. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து எங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிற உறவுகளாக அமைந்துள்ள எங்களுக்கு உண்மையில ஒரு அம்மா அப்பான்ற சொல்லலாம், அப்படி சமன் அவையெல்லாம் எங்களுக்கு மேல இந்த இங்க ஸ்ரீலங்காவுக்கு பெஸ்ட் டைமா எங்கள்கிட்ட தூள் வாங்கிட்டு போனவையல் நாங்கள் அந்த என்ன சொல்றது, அதை
எங்கட பிஸ்னஸ்லேயே ஃபஸ்ட்டு அவ தான் அவன் கையால் நாங்கள் பிஸ்னஸ் காசு வாங்கி தூள் எங்கள்கிட்ட வாங்கினவன் கொண்டே பாவிச்சிட்டு நல்ல தூளான்னு சொல்லி திருப்பியும் வந்து எங்களுக்கு நேற்றைய நம்ம
இல்ல வரக்கு முன்னமே அங்க இருந்து கொண்டு இங்க வரப்போறார். அவ அந்த அம்மா வேற இல்லை என்ன அங்கெல்லாம் வர்ற வர வந்தவர். அது வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன பொருள் வேணும் என்ன பொருள் வேணும்னு சொல்லி ஒரே எங்களை கேட்டபடி
அம்மா அவரே கேட்டு கேட்டு என்னடா சொல்லுங்கோ, நீங்கள் எங்களை பிள்ளை மாதிரி சொல்லுங்கோ சொல்லுங்கோன்னு சொல்லி உண்மையாக ஒரு அன்பண்டா நன்றி. அந்த அன்புக்கு
உண்மையில நாங்கள் அப்படியெல்லாம் உண்மைக்கு சொல்றோம், அந்த எதிர்பார்க்கிற அந்த அந்த இதுகளே இல்லை. நாங்கள் அந்த சந்தோஷத்துல தான் உங்களுக்கு அதை பகிர்றோமே தவிர மிச்சம்படி ஒன்றும் இல்லை. உண்மையில எங்களுக்கு யாருமே இல்லை வெளிநாட்டுல கூடி. அதே இப்ப இதுல இப்படி உறவுகளா இருந்த நீங்கள் கூடி எங்களுக்கு இப்படியெல்லாம் இதுல செய்யக்குள்ள பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. அந்த கட்டத்துல நான் யோசிச்ச நேரம் எனக்குமே யாரும் இல்லையேண்டி போட்டு இங்க வந்து நாங்கள் இந்த மெக்கு வந்து எல்லா இடமும் பார்த்துருக்குறோம். கொஞ்சம் நல்ல மெக்குகள் எல்லாம் கொஞ்சம் கணக்க காசு சொல்லி கொண்டிருந்த வினம். அதனால கொஞ்சம் காசு வேற விட்டுட்டு வேண்டுவோம்னு தான் பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். அதுக்குள்ள இந்த அம்மா ஒரு கடவுளாக வந்து என்ன கேட்டா உங்களுக்கு என்ன பொருள் வேணுமென்று பிள்ளைகளுக்காவது சொல்லுங்க, என்ன படிக்கிற பொருள்கள் எதுவும் வேணுமென்றாலும் நாங்கள் வாங்கி கொண்டு தருவோம்ண்டு. அப்புறம் நாங்கள் சொன்னோம் பிரச்சனை இல்லை, பிள்ளைகளுக்கு எல்லாம் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். பிறகு நீங்களும் புறம் இப்போ ஒன்றும் இல்லையாம்மா, நீங்கள் புற எப்போ ஆளும் எங்களுக்கு அது புறம் நாங்கள் ஏழாவது கட்டம் பிறகு உங்களுக்கு நாங்களே எதுவும் உதவி கேட்கிறோம்னு சொல்ல, இல்லை இல்லை நான் உங்களுக்கு ஒரு கிஃப்டா கொண்டு தரணும் சொல்லுங்கன்னு சொல்லி விடாப்படியா மூன்று நாலு நாளா அடிச்சபடி இருந்தவ. உண்மையில எனக்கும் சரி இவரை கேட்டேன்னு இப்ப இப்படி மெக்க சொன்னா இப்ப போனுக்கு வந்து மெக்குத்தானே எங்களுக்கு பிரச்சனையா இருந்தது.
உங்களுக்கு தொழில் சம்பந்தமா என்ன வேணுமெண்டா கேளுங்க கொண்டா. அப்போ ரைட் ஓகே, எங்களுக்கு யூடியூப் செய்கிறோம். இந்த மேக் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக கூட கிடைக்கிற கராராக்கும் பிரச்சனை இருக்குது. அப்போ நல்ல மேக் கொண்டு வாங்கணும். அப்போ சொன்ன உடனே மறுப்பு தெரிவிக்காமல்
உடனடியாக உடனே தம்பி அவன் மகனை கொண்டு ஆன்லைன் பண்ணி தம்பிக்கும் பெரிய ஒரு நன்றி, எல்லாருக்கும் நன்றி எனக்கு இதை ஹெல்ப் பண்ணினவைக்கு. அப்ப உடனடியாக அவரும் மறக்காமல் உடனடியாக ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சொல்லுங்க. ஆ தம்பி கலர் அடிக்கிற சொக்கு பெயிண்ட் அடிக்கிறத கொண்டு ஓடியாங்க.
ஆ ஆ தம்பிக்கு சொக்கா கலர் அடிக்கிற பெயிண்டிங்ஸ்கள்
பெயிண்டிங்ஸ் இது மட்டும் தர இல்லை, பெயிண்ட் அடிக்கிற அந்த கலர்கள், அந்த பெயிண்டிங்ஸ்கள், மற்ற சாக்லேட்டுகள், அதை விட சொல்ல முடியாத பொருளும் இவருக்கு கொடுத்துருக்கிறேன்னா.
எல்லாம் எல்லாம் கொண்டு வந்து தந்தது உண்மையாக பெரிய நல்ல நன்றி.
அதனால நாங்க இதுல எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்க இல்லை. சாக்லேட் எல்லாம் தம்பி உடனே பிச்சு சாப்பிடுறான். ஓகே, பெரிய சந்தோஷமா இருக்குது உண்மையில. இதுதான் எனக்கு மிக இன்னும் பெரிய சந்தோஷம், பெரிய கிஃப்ட் உண்மையில.
பெரிய கிஃப்டான கிஃப்ட் தான், பெரிய கிஃப்டா,
இப்ப என்னன்னு சொல்றது, இது வந்து நல்ல குவாலிட்டியானது, என்ன நல்ல இது.
நல்ல குவாலிட்டியான.
இப்ப வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ண போறேன். ஓப்பன் பண்ணிட்டு மிச்சத்தை கதைச்சு கொள்ளுவோம்.
இது வந்து எங்கட கா எங்கள காசுக்கே நல்ல ஒரு பெருமதியான பொருளா.
என்னன்னு ஓப்பன் நான் ஏற்கனவே பிச்சுட்டோம். ஆ ஓகே, ஏ ஏற்கனவே ஓப்பன் பண்ணிட்டோம். இருந்தாலும் இப்போ உங்களுக்கு முன்னால நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம். திருப்பி ஓப்பன் பண்ணி இன்னும் பாவிக்கல நாங்கள். இந்த பேர்
இங்கே பாருங்க, இது வந்து இந்த ஐபோனுக்கு போடக்கூடிய மாதிரி சொக்கட் அடிக்கிறது இருக்கு. எங்கட சாம்சங்குக்கு போடுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. அப்படி நல்ல ஒரு கெப்பாசிட்டியான நல்ல ஒரு சூப்பர் மேக் கொண்டு நல்ல க இரும்பு குண்டு.
சூப்பரான மேக்கேனா
எங்கண்டியா தூக்கினா முட்டை மாதிரி, இது இரும்பு மாதிரி இருக்கு.
இந்த எங்கட இது வந்து உண்மையில லோக்கல், சரியான லோக்கல் நாங்கள் பாவிக்கிறது.
கொஞ்சம் விலை இது பயங்கர லோ ப்ரைஸ், இது விலையெல்லாம் குறைவு. இது வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான பொருள் மேக்கட்டு வாங்கி தந்திருக்கீங்க பாருங்கோ. இங்கே ஆமாம், இப்போ இந்த இந்த இங்கே இங்கே பாருங்க, இந்த மெக்க பாருங்க, இங்கே இங்கே ஆமாம், இங்கே இங்கே
இந்த காந்தம், ஆமா காந்தம் இப்படி இப்படி தானே கூடாது. இதுல இல்ல இல்ல மெக்கோட மெக்க அடிபடக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை
இங்க இப்படிதான் இங்க வந்து பாருங்க. இந்த இந்த இப்படி சும்மா உங்களுக்கு இந்த நாடாவில வச்சுக்காரு. இந்த இப்படி வச்சுட்டு இந்த காந்தம் இருக்குதானே, இதை பின்னால் ஒட்டி விடுற பாத்தீங்களா? இப்படி இந்த அப்படி ஒட்டி நிக்குது.
அது விழாது, விளாண்டாலும் விழாது, உடும்பு பிடி மாதிரி நிற்கும்.
சும்மா அவ்வளவு குவாலிட்டியா தந்துருக்கு உண்மை.
அது
இது பெஸ்ட் டைமா உங்களுக்கு வீடியோ செய்துட்டு அந்த அம்மாக்கள், அங்கிளாக்கள், அந்த அண்ணா, தம்பி தான் எனக்கு எல்லாரும் சந்தோஷப்படணும். உண்மையில பெரிய சந்தோஷம், பெரிய பெரிய நன்றி. சின்ன சின்ன நன்றியில பெரிய பெரிய நன்றியை இதுல சொல்லி கொண்டுறோம். குடும்பம் சார்பா பிள்ளைகளும் நல்லா சந்தோஷப்பட்டவியல.
எல்லாருக்கும் நல்ல சந்தோஷமா இருக்கணும்.
ஓகே, உண்மையில கொஞ்சம் சந்தோஷம் இல்லை.
ஓகே,
நாங்கள் நாங்கள் என்னவும் எப்படி சின்ன சின்ன வீடியோக்கள் எல்லாம் நாங்கள் இதே இந்த இதெல்லாம் காட்டுவோம் பண்ணி நீங்க நினைக்கிறத நினைக்கிறீங்களோ தெரியாது.
நன்றி.
ஆனா எங்களுக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம். என்ன சரி, நல்ல சந்தோஷம். ஓகே, உண்மையிலாவே இங்க வந்து இதையெல்லாம் தந்துட்டு நாங்கள் வடிவா மரக்கறி சாப்பாடு தான் நான் வெள்ளி வியாழக்கிழமை நல்லூர் ம் மரக்கறி சாப்பாடு சமைச்ச நாங்கள் படி.
நேற்று நல்லூர் தேர்லாண்டு மரக்கறி சாப்பாடு. ஆனால் சந்தோஷமா வடிவா சாப்பிட்டு போனவன்.
ஓகே, நாங்கள் அந்த வீடியோவெல்லாம் எடுக்கலாம போயிட்டுது. ஆஹ் இன்னும் ஒரு வாட்டி அதை இங்கே வருவினோம், மறு வருஷமோ இந்த வருஷம் கடைசிக்குள்ளேயோ வருவினோம். அப்போ எங்களை சந்தோஷமா உங்களுக்கு அவியலோட இருந்து நாங்கள் வீடியோ போடுவோம். அதை அதை சம்மதிச்சா நாங்கள் போடுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோமோ?
ஓகே, நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம்.
என்ன சாப்பாடு செய்ய போறோம் சொல்லுங்க அப்போ.
இன்றைக்கு வந்து மரவள்ளி பொரியல்.
மரவள்ளி
நாங்கள் நேற்று பொரிச்சதை சாப்பிட்டு தம்பி ஆசைப்பட்டுட்டாண்டாக்கா இன்றைக்கு நாங்கள் இல்லை இருக்குமா அதை ஷேர் பண்ணுவோம். ஒரு மரவள்ளி பொரியல் எங்க மிச்சம் இன்னும் கிடாக்காங்க உள்ளே.
மர இங்க வேற
தம்பிக்கு பெரிய சந்தோஷம். படங்கிற கொப்பியல் அந்த படங்கள் கிராபிக் எல்லாம் கொண்டு வந்த கணக்கு.
தம்பிக்கு சந்தோஷமே. அப்ப நன்றி சொல்லி விடுங்க. இறுக்கி சொல்லணும் நன்றி நன்றி. ஓகே, நன்றியா. ஆஹ் இப்ப சொன்னக்குரிய ஒரு
சரி, நாங்கள் மரவள்ளி பொரியல் எல்லாம் இன்றைக்கு செய்து காட்ட போறோம். என்ன
இன்றைக்கு ஒரு அளவான மரவள்ளி பொரியல் சீவல். சீவலா பழைய காலத்து முறைப்படி மரவள்ளி கிழங்கு பொரியல் சீவல் செய்து காட்ட போறோம். இப்ப எல்லாம் ரவுண்ட் ரவுண்டா தான் சீவினம். இப்ப நாங்கள் இதை நாங்க பழைய மாடல்லையே இனிமே எல்லாத்தையும் கொண்டு வர போறோம். இனிமே நான் எவ்வளவுத்துக்கு பழைய மாடல்ல சாப்பாடு செய்ய இயலுமோ என்னால அவ்வளவு பழைய சாப்பாடுகளோ என்னன்றாலும் பழைய மாடல்ல நான் இப்ப கொண்டு வர போறேன்.
அங்க போக போறோம். இன்னும் நாங்க பின்னுக்கு போக போறோம்.
நாங்க இப்ப பின்கட்டத்துக்கு போய் பழைய கால முறைப்படி எல்லாரையும் வயசு போனாக்களை கேட்டு பின்கட் பின்னுக்கு போய் இப்ப நாங்க முன்னுக்கு வர போறோம். என்னன்னு சொல்றோம், பின்னுக்கு போய் முன்னுக்கு வர போறோமோ என்னன்னு சொன்னா பின்னுக்கு வந்து பின்னுக்கே போய் கொண்டிருக்கோம்.
பின்னுக்கு போய் முன்னுக்கு வர போறோம். ஏ அதெல்லாம் ஓகே.
ஓகே, பெரிய சந்தோஷம் உங்களோட கையிலான் இருக்குது.
உங்களோட கையில
ஓகே, பெரிய நன்றி. திருப்பவும் சொல்றேன், அந்த அம்மாவுக்கு தான் திருப்பி திருப்பி சொல்றேன், பெரிய நன்றி. ஓகே, இப்ப நாங்கள் போய்
மரவள்ளி பொரியல் செய்ய தொடங்குவோம்.
வாங்க. நாங்க இப்ப அந்த மரவள்ளி கிழங்கு நல்ல வடிவா கழுவணும் முதல்.
ஓ எல்லாம் அதை எப்படி செய்கிற மட்டும் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் அந்த மரவள்ளி கிழங்கு செய்ய தொடங்க போகிறோம்.
பாத்தீங்களா, அவன் அந்த சோப்புகளை எல்லாத்தையும் கவனமா கொண்டு வரான். அவன் நல்ல ஒரு தான் அஸ்வின் குட்டியோ.
அவன் எல்லாம் நல்ல கவனம், பொருள் எல்லாம் நல்ல கவனமான ஆள்.
இன்னும் இன்னும் அதுவும் அவசரத்துல வாங்கினதாம் அந்த என்ன தம்பி அண்டி என்ன சொன்னவ, அவசரத்துல வாங்கினதாம் பிள்ளைக்கெல்லாம் சாக்லேட் எல்லாம் கொண்டு வந்தவ என்ன முடிஞ்சதா சாக்லேட்டு?
அதே வாடா இருந்து சாப்பிட்றாதான்.
அவன் அதே இது ஒரு மாதிரி இருக்கும்.
அது நல்ல டேஸ்டான கண்டோசா உண்மையா.
தம்பிக்கு நாவூறு பட்டு போடுறது ஓடாக்கு நேற்று முழுக்க தம்பிக்கு கொஞ்சம் காய்ச்சல் பிளான் கால் நோ எங்களோட குட்டிக்கு மருந்து வாங்கினது அவருக்கு கொஞ்சம் அவருக்கு இயலாத மாதிரி தர ரெண்டைக்கும். ஓகே, இப்ப வந்து நாங்கள் அந்த மரவள்ளி கிழங்க முதல்ல கழுவி சீவி ரெடி பண்ணி பறிப்போம். ஓகே, வாங்க இப்ப போலாம்.
இப்போ வந்து நாங்கள் மரவள்ளி கிழங்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார் சந்தையில. காலையில போய் பார்த்தீங்களா, நல்லா அந்த பசப்படியான மரவள்ளி கிழங்கு என்ன நல்ல கிழங்குல வாங்கி வந்துறீங்க.
நல்லா கழிக்கலாம்.
நல்ல களி கிழங்கு. இந்த பார்த்தீங்களா, இது அந்த இது மணல் கிழங்கு மரவள்ளி கிழங்கோ, இந்த இருவாட்டு மண்ணா.
இருவாட்டி மண் இருவாட்டி மண்.
என்னன்னு சொன்னா அந்த செம்பாட்டு மண் வந்து அவ்வளோத்துக்கு அது உரமா வரும். இது வந்து நல்ல சோக்கான மரவள்ளி கிழங்கு. இந்த பார்த்தீங்களா, இப்போ வந்து இதை நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுப்போமா, கழுவி கொண்டு வருவோம். என்ன மண், சரியான மண். இப்போ நீட் பண்ணுவோம். ஓகே, இதை வந்து நாங்கள் இப்போ கழுவி கொண்டு வருவோம். இப்போ அங்கே எங்களை பப்பு வந்து அங்கே முன்னுக்கு இல்லை அங்கால இருக்கிறதால அதான் சொல்லிட்டு போவோம்னு வந்து நம்ம அங்கே அதில் அப்படி அங்கே போவோம். இப்போ வந்து நாங்கள் இதை நல்ல வடிவாக கழுவி எடுக்கணும். என்னன்னு சொன்னால் சரியான மண். இந்த பார்த்தீங்களா மண் எப்படி போகுதுண்டு. அப்போதான் எங்களுக்கு அந்த தோல் இருக்கைகளை அந்த கிழங்குல வந்து ஊற்ற பிடிக்காது. இங்கே பார்த்தீங்களா, ஒன்று கழுவியாச்சு. நல்ல வடிவாக கழுவுவோம். பேருந்து நாங்கள் தோலை உரிச்சு போடும் கழுவ போகிறோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாம் மரவள்ளி கிழங்கு நீட்டாக கழுவிட்டோம். இனிமேல் இதை நாங்கள் தோல் உரிப்போம். என்ன
ரைட்.
இப்போ வந்து நாங்கள் இதை வடிவாக நாங்கள் தோலை உரிச்சு எடுப்போம். அதால் இப்படி ஒருக்கா இந்த பிரத்தி பக்கமாக கொஞ்சமாக வெட்டுங்கோ. வெட்டிட்டு இப்படி ஒரு மெல்லிசா ஒரு கீறல் போட்டுட்டு அப்படியே தோலை உரிச்சு எடுக்க வேண்டியதை. கீழால கொஞ்சம் அந்த என்னன்னு சொல்றது மர வேர் என்ன
வேர்படி கொஞ்சம் பேர்.
வேர் இப்படி இப்படியே நாங்கள் இதை ரெண்டாக்கினோம்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் சீவி எடுக்கிறது. இப்படி நீட்டாக வச்சிருந்தோம்டா தான் சீவி எடுக்க சுகமாக இருக்கும். சின்ன கத்தியால் முதல் வடிவாக சீவி எடுப்போம். இந்த சீவியில் தோலை உரிச்செடுப்போம். இந்த பார்த்தீங்களா, இந்த இப்படி தண்டை வாடில் தோல் கலருது பார்த்தீங்களா. இது நல்ல கிழங்கு, அவிரக்கும் சூப்பர் கிழங்கு இது. இந்த இப்போ இதுக்குள்ளே போடுவோம். ஆனால் இது உடன் கிழங்கு தான். அந்த இதில் இப்படி வந்துருக்கு. ஆனால் உடன் கிழங்கு தான்,
அது உடன்
உடன் கிழங்கு தான். இப்படி எல்லா தோலையும் முறிச்சு எடுப்போமா
ரைட், ஓகே.
பாருங்க. நல்ல வடிவா மூன்று மரவள்ளி கிழங்கு வடிவா சீவி எடுத்தாச்சு. இந்த இதில் ஒரு வேர் ஒன்று வந்திருக்கு, அதை நாங்கள் மெல்லிசாக வெட்டி எடுப்போம். அது கொஞ்சம் சில ஆ ஓகே. இப்போ வந்து இதை திருப்பி நாங்கள் வடிவாக கழுவி எடுப்போம் இருக்கா. இப்போ வந்து நாங்கள் நல்ல வடிவாக மரவள்ளி கிழங்கெல்லாம் கழுவி எடுத்தோன்னு வந்தாச்சு. இப்போ வந்து இப்படி ஒரு சத்த தலை சீவி எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக சீவலாம். பழைய காலத்தில் இப்படி தான். இப்போ இல்லை இப்படி வட்டம் வட்டமாக மிஷின் எல்லாம் வந்தது என்ன.
இந்த சத்தம் எத்தனை பேர் வீட்டை இருக்கு.
இந்த இது சத்தம் வந்து சீவலாம். ஆனால் எனக்கு எனக்கு கன நாளாக நான் எடுக்காமலுக்கு சத்தம் வந்து மொட்டையா போடுது. இப்போ இது சரி வராட்டா நான் என்னுடைய கத்தி ஒன்று இருக்குது, அதை அலசீவி பார்ப்போம். இது இருக்கட்டும். ஏன்னா இது கொஞ்சம் சீவி சீவி பழக்க வேணும். அதுவும் எனக்கு தான் இப்போ தான் நான் என்னுடைய வீட்டு மரக்கறிகளுக்கு சீவுறது. அதை அதை விட இன்னும் நல்லதாக சீவுவேன். எனக்கு அது கை கணக்கில் பழகிட்டுது. இந்த இப்படி எல்லாம் சீவி கொண்டு இருக்கணும். அதான் முந்தைய காலத்து இந்த மரவள்ளி கிழங்கு சீவல். பார்த்தீங்களா?
ஆனால் அந்த மரவள்ளிக்கிழங்கு நெக்கின நல்லா சூப்பர் டேஸ்டியாக இருக்குமா.
இதுக்கு நீங்கள் வேறு ஓ சூப்பராக இருக்கும்.
இப்படி கடையில் எப்படி விற்கிறீல்ல சீவி, நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த கிழங்கு வாங்கி சீவி சாப்பிடுங்க. இப்படி பாருங்க,
ஆனால் நீங்கள் வெயில் இல்லாட்டா நீங்கள் உள்ளுக்குள்ளேயே கொஞ்ச நேரம் உலர விடுங்க. என்ன ஓ பேப்பரை விரித்து நீங்கள் என்னத்துலையும் உலர விட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் ஃபேனுக்கு கீழேயோ இல்லைன்னு சொன்னால் நல்ல ஒரு இடத்துல உலர வையுங்க.
பேப்பரை விரித்து கொண்டு.
ஒரு கீட்டான இடத்துல, இப்போ சமையல் இடங்கள்ல எங்கேயும் இருக்கா இப்படி உலர விட்டீங்கன்னா நல்ல இதாக வரும் பொரிஞ்சோணும். அந்த தண்ணி பதம் இல்லாமல் அவிஞ்சு பொரியாமல் மொறு மொறுப்பாக பொரியும். பார்த்தீங்களா? இது கடக்கு கடக்குன்னு சீவி போடுவேன். நான் நேற்று எங்களை வீட்டுக்கு சீவிந்தான் கொஞ்சம் நிறத்தை வெட்டி விட்டுட்டேன். அது சடா சடா ரெண்டு சீவ சீவலாம் சீவலாம் சடா சடா ரெண்டு சீவலாம்.
நேற்றுங்கிற வீட்டில் ஒரு ஜேர்மனியில் அந்த அண்ணாக்கள் வந்த ஒரு ஒரு ஜேர்மனியில் ஒரு ஆக்கள் வந்தாவே விருந்து ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஓ நாங்கள் வீடியோ எடுக்கல என்ன?
இப்போ அப்போ வீடியோ எடுக்கல. அப்போ வந்து பிள்ளைகள் எல்லாரும் இப்படி மரவள்ளி பொரியலை ச சாப்பிட பார்க்கவே எங்களுக்கு ஆசையாக கிடந்தது. அதான் இன்றைக்கு டக்குன்னு இப்படி ரெடி பண்ணினாங்க.
ஓ பிள்ளைகளெல்லாம் மழை மழைன்னு சாப்பிட்டுட்டி நான் நேற்று வச்சு நேற்று வந்து கிணக்க செய்யலை. நாங்கள் அவசரத்தில் ஒரு பெரிய கிழங்கு தான் சீவி பொரிச்சேன்னா நீட்டாக வந்துச்சு. அதனால இப்படி ஒரு கிழங்கையும் உங்களுக்கு போட்டோம்னா நீங்களும் செஞ்சு கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. உங்க தான் அந்த இதெல்லாம் இருக்கு வெளிநாட்டுல எல்லாம் அந்த பேரும் தெரியும் எனக்கு அந்த கரண்டுகளை வச்சு சா சாப்பிடக்கூடிய அது என்னட்ட இல்லை. அப்படியெல்லாம் நீங்கள் வச்சு எண்ணெய் இல்லாமல் எல்லாம் இதை பொரிச்சும் சாப்பிடலாம். அப்படியே பொரிச்சு என்ன நீங்கள் அதுக்குள்ள வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது அது என்ன மாதிரி வேகி கொண்டு வருமாண்டு ஒரு முறுப்பா வரும் உங்களுக்கு அதுக்குள்ள வச்சு எடுத்தீங்கன்னா. இது நாங்கள் பொரிச்சு தான் எடுக்கணும். பார்த்தீங்களா? இப்படி எப்படி சீவ வேண்டியான் மெல்லிய மெல்லிய பூ பூவா நீட்டு நீட்டா சீவ வேண்டியா. கொஞ்சம் இழுத்து சீவினீங்களா தான் கிட்ட வச்சு கிட்ட வச்சு சீவக்கூடாது. அந்த கொஞ்சம் இழுத்து இழுத்து சீவணும். இப்படி இப்படி இழுத்து இழுத்து சீவினீங்களா தான் நீட்டு நீட்டா வரும். இந்த இப்படி இப்படி நீட்டு நீட்டா வரும். சூப்பர் டேஸ்டாக இருக்கும். சில பேர் சதுரமா வட்டி வட்டி குட்டி குட்டி அப்படியும்
ஆ அதெல்லாம் டேஸ்ட் இல்லை.
இதான் நல்லா இருக்கும். இதோட நாங்கள் இப்போ வந்து சுட் பொரிச்ச உடனேயே வெங்காயம், சாரி வெங்காயம் இல்லை, மிளகாய், இந்த தனி மிளகாய் தூள், உப்பு போட்டுட்டு நீங்கள் அப்படியே குலுக்கி போட்டு தானே சுட சுடவே குலுக்கணும். இப்போ இனிமேல் நாங்கள் மழை மழைண்டு இந்த வெயில் போகிற கடையில் இதை காய வைக்க போகிறோம்.
எங்களுக்கிட்ட நல்ல வெயில் வெயிலாக இருக்குது,
சூப்பர் வெயில் ஆகுறாங்க என்ன. இப்படி எல்லாத்தையும் சீவி போட்டு காட்டுவோமா?
ஓகே, நாங்கள் இவ்வளோ எல்லாத்தையும் சீவி போட்டு பார்ப்போம்.
இப்போ வந்து நாங்கள் நல்ல வடிவா சீவிட்டோம் பாருங்கோ. நல்ல வடிவா மூன்று கிழங்கு நல்ல வடிவா சீவிட்டேன். இதை வந்து நல்ல வடிவா பரவி இப்படி ஒரு பெரிய ஒரு ட்ரேயோ இல்லைன்னு சொன்னா வெள்ளை பேப்பரோ என்ன தெரியாண்டாலும் நல்ல வடிவா நீங்க கொஞ்ச நேரம் வெயில்லையோ இல்லைன்னு சொன்னா நான் சொன்ன மாதிரிக்கு உள்ளுக்குள்ள ஃபேன்லேயோ வடிவா கா கொஞ்சம் உலர விடுங்கோ. இப்போ வந்து நான் வெயிலில் வச்சிட்டேன். இது வந்து கொஞ்ச நேரம் இப்போ பார்த்தாலே தெரியும் கொஞ்ச நேரம். இதுக்கு நான் டைம் சொல்ல இல்லை, உங்களுக்கு உலர்ந்தா சரி. ஓகே, இது இப்போ இப்படியே கிடந்து நல்ல வடிவா உலர்ந்து விரட்டுக்கு நாங்கள் அதுக்கு அப்புறம் எடுத்து பொரிச்சு கொள்வோம். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுட்டேன். மற்றது வந்து இந்த மரவள்ளி கிழங்கு சீவல் இருக்குது தானே, அதுவும் வெயிலுக்களால எடுத்துட்டேன். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட இதை வெயிலுக்குள்ள வச்சிருந்தேன். நல்லா உலர்ந்துட்டுது பாருங்க, ஈரமே இல்லைங்க, சூப்பராக எங்களுக்கு உலர்ந்துட்டுது. நீங்கள் வெள்ளை பேப்பரில் கூடி வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதை இப்படி ஒரு பக்கமாக வைப்போம். எண்ணெய் கொதிச்சு கொண்டு இருக்குதோ அது கூட இதுதான் அந்த தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். என்னென்னு சொன்னால் சுட சுட தூவணும், பொரிச்சு ரக்கின உடனே சுட சுட தூவணும். இது வந்து தேவையான அளவு உப்பு எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க மாவா. மற்றது கொஞ்சமாக கருவேப்பமில் எடுத்துருக்கேன். இவ்வளவு தான் இதுக்கு இப்போ தேவையான பொருட்கள். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கட்டுக்கு, மீன் கொதிக்கையில் கொதிக்கட்டுக்கு நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு சீவலை இதுக்குள்ள போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ வந்து எங்களுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு சீவல் எல்லாம் ரெடி ஆகி கிடக்குது. இப்போ நாங்கள் பொரிக்க போட்டுக்கொள்ளுவோம். எண்ணெயும் கொதிச்சுட்டுது பாருங்க, அளவாக போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம்னு சொன்னால் டக்கு டக்குன்னு பொரிஞ்சிடும். இப்போ இவ்வளோ காணும் எங்களுக்கு. அதோட இஞ்சாலை வந்து எடுக்கிறதுக்கு ஒன்று வச்சிருக்கேன். இதுக்கு நீங்கள் பேப்பர் ஒன்றும் போடக்கூடாது. பேப்பர் போடாமலுக்கு எண்ணெய் இல்லாமலுக்கு சாரி அது என்னன்னு சொல்றது, இப்போ இப்போ நாங்கள் கையோடையே சுட்டு இதை எடுத்த உடனே கையோடையே நாங்கள் இதுக்குள்ளே உப்பு தூள்கள் போட போகிறோம். பேப்பரோட போட்டோம்னா பேப்பரில் ஒட்டிடும் உப்பு தூள்கள் எல்லாம். அதனால் நாங்கள் இதுக்குள்ளே எடுத்து போட்டு பிறகு அதுக்குள்ளே வந்து போ போட்டு போட்டுட்டு இதுக்குள்ளே எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டோம்னா எங்களுக்கு கலக்கிறதுக்கு சுகமாக இருக்கும் உப்புத்தூளை. இப்போ வந்து நாங்கள் சின்ன கரண்டியும் ஒன்று எடுத்துருக்கிறோம். தச்சமயம் சட்டியில் இதுக்குள்ளே வெராட்டா கோழைக்குள்ளே இதாலயம் எடுக்கிறதுக்காக ரெண்டும் வச்சுக்கோங்க கரண்டி. இப்போ வந்து இது ஒருக்கா நாங்கள் தட்டி விடுவோம். இது வந்து கரையாதான், நாங்கள் மெல்லிசாக தட்டி விட்டோம்னா டக்குன்னு பொரிஞ்சிடும். ஆனால் இது வந்து ஈரப்பதம் ஒன்றும் இல்லை. கொண்டு வந்து காட்டுங்க, சூப்பராக எங்களுக்கு பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இந்தா இப்போ வந்து இது இருக்கா பொரியட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் இது வந்து நல்ல கலகலாண்டு எடுக்க வேணும். நீங்கள் பச்சையாக எடுத்தால் அது அந்த வேகின மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள சில வேளையில அவியாது. அப்போ கொஞ்சம் விட்டு எடுப்போம் நாங்கள். இது இன்னும் வேக இல்லை, இன்னும் கலராக வேற வேணும், இன்னும் நிறத்து வேற வேணும். ஓகே பாருங்கோ, இந்த நிறத்து கொண்டு வருது, இன்னும் நிறக்க கிடக்கு. அப்போ தான் எங்களுக்கு மொறு மொறுப்பாக இருக்கும். இந்த கட்டு இப்படி வச்சு எடுக்கக்கூடாது. இந்த பாருங்கோ, இந்தா இது காணாது, இந்த கலகலப்பு காணாது. இப்போ இன்னும் கொஞ்சம் பொரியணும். பார்த்தீங்களா அந்த சீவலை பார்த்தீங்களா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா சீவல்?
சூப்பரா இருக்கு.
இந்த இங்கே அந்த நெல்லியடியில் விற்கிதல்ல அப்படி சீவல். இது புறம்பா ஒரு கடை போட்டு வச்சிருக்கிறேன் கண்ணாடி.
இதுக்கண்டு மட்டும் ஒரு கடை.
ம் நாங்கள் இது ஒரு வாட்டி ஒரு அக்கா கேட்டு செய்து கொடுத்துட்டோம். வேணா
ஓ
அது நாங்கள் நினைச்ச அளவில் வேற இல்லை கணக்கு. என்ன என்னடா குட்டி, ஏன் என் என்னது?
எப்போ செய்வீங்க?
ஆள் மரவள்ளி பண்ணிருக்காங்க.
அவர் மரவள்ளி பொரியலுக்கு ரெடியா நிற்கிறார் எங்களை தம்பி குட்டி, அவருக்கு கொடுக்கணும் ஏன்னா. ஓகே பார்த்தீங்களாண்டா இப்போவே உங்களுக்கு தெரியும் நல்ல கலராக வந்துட்டு பாருங்கோ. இந்த கட்டு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே சூப்பரான கலராக ஏன்னா இந்தா இந்த கட்டு இதை இப்படி ஒரு என்னன்னு சொல்றது, இதை ரே அதுவும் பெறாதான் கையோட இந்த ரேயில இப்படி எடுத்துக்கொள்ளுவோம்.
ரே
ஆனா இது இதுக்குள்ளேயே எல்லாம் புல்லா வருது என்ன. இப்போ வந்து நாங்கள் மற்ற மரவள்ளி பொரியட்டுக்கும் போட்டுட்டு நாங்கள் அங்கால டக்காண்டு இந்த இதில் உப்புல போட்டு குலுக்கி எடுப்போம். மூன்று தரமாக போடலாம் என்ன. ஓகே இப்போ இதுவும் வடிவா பொரியட்டுக்கு நாங்கள் அதுக்கு இந்த ஆறுற கடையில் உப்பு போடணும் இந்த சீவலுக்கு. இந்த தூள் வந்து என்னன்னு சொன்னால் கரண்டி எடுக்க இல்லை, ஆனால் இப்படி எடுத்தாதான் இந்த கட்டி இருக்குதானே, கட்டியை நாங்கள் மிக்சியில் அடித்தா பவுடர் பண்ணினா கட்டி வரும் உப்புல. இப்படி இப்படி போட்டால் தான் கொஞ்சம் வடிவாக சேரும். இப்படி போட்டுட்டு தூளையும் போடுவோம். தூளை அளவாக போடுவோம். போட்டுட்டு இதை வடிவாக குலுக்குவோம். தூள் வந்து காணாண்டா இப்போ தெரியும் உங்களுக்கு. இந்த இப்படி இப்படி பெரிய பெரிய போடணும் தூளை, அப்போ தான் நல்ல டேஸ்டாக இருக்கும். உரைப்புக்காரருக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சின்ன பிள்ளைகள்னு சொன்னால் கொஞ்சம் லைட்டாக போடுங்க. இங்கே தம்பி வந்து நல்லா உரைப்பு சாப்பிடுவான். ஓகே பார்த்தீங்களா வடிவா இருக்கா?
சூப்பரா
கலகலப்பு பார்த்தீங்களோ?
வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எல்லாம் இதுக்கு நல்ல விருப்பமா இருக்கும் என்ன. ஓகே, பார்த்தீங்களா சுட சுட போட்டபடியா எல்லாம் க மரவள்ளி கிழங்குல எல்லாம் நல்ல வடிவா பரவப்பட்டு போச்சு. நான் கரண்டி எடுத்துட்டு வரேன். என்னென்னு சொன்னால் கை வந்து கழுவிட்டு வரேன், கரண்டி எடுத்து. ஓகே, இந்த கட்டும் பாருங்கோ. இஞ்சால இந்த முதல் உப்பு போட்டதுகளுக்கு எல்லாம் படி இஞ்சால ஒரு ரேயில கொட்டிட்டேன். இப்போ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது ரக்கிட்டேன். இப்போ அடுத்ததை நாங்கள் ஒரு கால் போட்டுக்கொள்வோம். என்னென்னு சொன்னால் ஒரு இடையில எங்களுக்கு ஒரு உறவுகள் வந்து கொஞ்சம் கதைச்சிட்டேன், அதனால் ஒன்றும் செய்யலாமல் போயிட்டுது. ஓகே, இந்த மரவள்ளி கிழங்கு நாங்கள் போட்டுட்டோம். அது இப்போ பொரிஞ்சு இருக்குது. அதுக்குள்ளே நாங்கள் இந்த ரக்கினதுக்கு வடிவா இந்த முதலே உங்களுக்கு அதுக்கு உப்புத்தூள் எல்லாம் போட்டு காட்டினபடியாக நான் அந்த இது சாரி உப்புத்தூள் போட்டு காட்டினது தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து நான் எடுக்கிற கடையில் ஆட்கள் வந்துட்டோம், அதனால உங்களுக்கு காட்ட இல்லாமல் போயிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பை போடுவோம். அடுத்தது தூள் போடுவோம். இது ரெண்டும் தான் இதுக்கு வேலை, வேறு ஒன்றுமே இதுக்குள்ள சேர்க்கிறதில்ல. சில பேர் வந்து அந்த இது போடுறவிய என்ன பேர் அது வராதாம் அஜினாமோட், அதுவும் போடுற சில பேர்.
அஜினா
நாங்கள் வந்து போடுறோம் இல்லை, சின்ன பிள்ளையர் சாப்பிட்றது தானே, அது கடையில் அப்படி இப்படி ஏண்டா போடுவீங்கன்னு நினைக்கிறேன், என்னென்னு தெரியல. ஓகே, இப்போ வந்து இது எங்களுக்கு தூள் காணாது, மேலால் கொஞ்சம் தூவி தூவி குலுக்குவோம். நல்லா கலகலன்னு சத்தமாக கிடக்கு என்ன. ஓகே, வடிவாக குலுக்கிட்டோம். இப்போ இதுவும் நாங்கள் அதுக்குள்ளே கொட்டுவோம். கொஞ்சம் இப்படி ஆறட்டுக்கும் அதோட அதுக்கு சேர்த்து கொட்டுவோம். இப்போ வந்து எங்களுக்கு இது பொரிஞ்சோன்னு இருக்குது பாருங்க, இன்னும் பொரிய கிடக்கு. நாங்கள் குடந்ததையும் அவ்வளோத்தையும் போட்டு விட்டுட்டேன், கொஞ்சம் கூட தான் போட்டுட்டேன். ஆனால் எங்களுக்கு காணும், அது பொரிஞ்சோன்னு இருக்க எங்களுக்கு அந்த எண்ணெய் காணும். இப்போ வந்து நாங்கள் இந்த இதை உப்பு போட்டு பிரட்டி இருக்கிறோம் தானே, அதை இப்போ நாங்கள் மற்ற தட்டுக்கு போடுவோம். பார்த்தீங்களா இந்த என்ன வடிவாக இருக்குண்டு சூப்பராக இருக்குது. இந்த இந்த இப்படி வரும் கீழே அந்த தூள்கள் எல்லாம் பிரண்டு இப்படி வரும் தட்டில். அதனால தான் நாங்கள் இதுக்குள்ள உப்புத்தூளை போட்டு இதுக்குள்ள பிரட்டுறோம். இதை பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது எங்களுக்கு. இங்கே எப்படி இருக்கு அந்த இந்த நல்லா முருகி முருகி எப்படி இருக்கு தம்பி மரவள்ளிக்கிழங்கு பொரியல் நல்லா இருக்கோ? கிணிக்க இருக்கோ? சாப்பிடுங்க. ம் ஓகே, காப் சாப்பிட்டு கேட்பேன் நான் வேறு. பார்த்தீங்களோ இங்கே இங்கே பாருங்கோ, இன்னும் பொரிய கிடக்கு. இப்போ வந்து எங்களுக்கு இந்த மரவள்ளிக்கிழங்கும் பொரிஞ்சிட்டு இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். எல்லாமே பொரிச்சிட்டோம். பார்த்தீங்களா இந்த மாதிரி கலராக எடுக்கணும். இந்த நல்ல கல கல.
ஓகே, நாங்கள் இதுவும் ஃபுல்லாகவே எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து நாங்கள் கருவேப்பமில்ல போடுவோம். நான் கொஞ்சமாக தான் கருவேப்பமில்ல போட்டிருக்கிறேன், நீங்கள் இன்னும் கூட போடலாம். இப்போ எங்களுக்கு இந்த கருவேப்பமிலையும் நல்லா பொரிஞ்சிடுது. இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். ஓகே, இந்த நல்லா எண்ணெய் எல்லாம் வடிவா வடிய விட்டுட்டு இப்போ இந்த மரவள்ளி கிழங்குக்குள்ளே போடுவோம். இன்னும் நீங்கள் போடலாம் கருவேப்பமில்லை. நான் சொன்ன மாதிரிக்கு நான் வந்து கணக்க போட இல்லை. இப்போ வந்து இதுக்கு உப்பு போடுவோம். என்னென்னு சொன்னால் இதுக்கு போட இல்லை, இன்னும் கருவேப்பமில்லையோட போடுவோம்னு போட்டு உப்பை வந்து அளவாக போடுவோம். எடுத்த உப்பெல்லாம் கணக்காக வந்துச்சுது. உப்பு உப்பு சரி, தூள் வந்து கூடிட்டு தம்பிக்கு வந்து உரைப்புகள் வந்து சொல்லி போட்டு போகிறான், அளவான உரைப்பு போடுங்கோவா. அப்போ இதுக்கும் தூளைப்பெண் போட்டு இதை நல்ல வடிவாக குலுக்கி எடுப்போம். தூள் காணாது, கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. அப்போ திருப்பவும் நாங்கள் கொஞ்சமாக தூள் போடுவோம். வடிவாக கலந்து விடுவோம். வெள்ளையாக தான் கிடக்கு, கொஞ்சம் போட்டால் தான் நல்ல கனகனப்பாக இருக்கும். பார்த்து பார்த்து போடலாம். ஓகே, எங்களுக்கு இனிமேல் காணும். அதோட சேர்த்து கொட்டி கலந்து விட்டோமாண்டா சரி. பார்த்தீங்களா இப்படி வடிவாக இருக்காண்டு. இப்போ இதோட கொட்டி கலப்பம். அது கொஞ்சம் வெள்ளையாக தான் கிடக்குது இப்பத்தியான். இந்த கலந்து விட சரியா இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் இதை வடிவாக கலந்து விடுவோம். பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் கருவேப்பமில்ல போட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் போடலாம். இங்கே கருவேப்பமில்ல கிடக்கு, என் தம்பி ஒன்றும் விட மாட்டான். ஓகே, வடிவா கலந்தாச்சு. பார்த்தீங்களா இப்படி வடிவா வந்திருக்காண்டு. பரவாயில்லைக்கிழங்கு பொரியல் சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு. இங்கே வந்துட்டாரு எங்கட குட்டி தம்பி.
அம்மா, நான் இப்ப சொட்டுக்கு கடை சாப்பிட்டு இதை சாப்பிடுவேன்.
ஓய் ஆ சாப்பிடுங்க, கொண்டு சாப்பிட்டு காட்டுங்க. வடிவா வடிவா விழுத்தக்கூடாது, நல்லா இருக்கா. ம், உண்மையா சூப்பரோ சூப்பர் மரவள்ளி கிழங்கு சீவல். இப்படித்தான் இது செய்கிற மரவள்ளி கிழங்கு சீவல். இப்போ வந்து நான் சரவணனையும் கூப்பிட்டு எப்படி டேஸ்டான்னு கேட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் எல்லாம் வடிவ ஆயத்தமாக வந்து இருக்கணும் சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்களா சும்மா கல கலப்பை பார்த்தீங்களோ? இந்தா சும்மா கல கலப்பு. இப்போ எங்கட தம்பி குடி இருக்கிறாரல்லோ, அவர் ஒருக்கா சாப்பிட்டு இப்போ பேருந்து வந்து வேண்டுறதுக்கு நிற்கிறார். இங்கே பாருங்க. ஆ நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கோ.
இப்போ இவருக்கு கொடுப்போம், எப்படி இருக்கான்னு சொல்லட்டும்.
ஓகே,
பார்த்தீங்களா?
நாங்க சாப்பிடுங்க.
இதே வடிவா மூடி ஒரு போத்திருக்க போட்டு வச்சால் புட்டு, இடியப்பம், சோறு மிறக்கிற நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு வைட்ஸ்.
இதை இது என்னடா எல்லா சாப்பாடோடையும் சோறோட சாப்பிடுறது இன்னும் மிதமா இருக்கும் என்ன?
எவ்வளோ ரத்தம் கொண்டு வாங்க நறுக்கு நறுக்கு கொட்டு சின்ன பச்சை துண்டும் இல்லையா?
ம்
இங்கே நெல்லியடியில் இப்படி ஒட்டி ஒரு கடை இருக்குது, தனியாக இது மட்டும்தான் விற்கிறதா?
நறு நறு பண்ணி தம்பி எப்படி நறுக்கு நறுக்குன்றது என்ன? ம் நல்லா இருக்கு.
ம் பாருங்க.
இங்க நல்லா இருக்கு. அப்படி நறு நறு சத்தம் கேக்குது. சூப்பர். நீட்டை பார்த்தீங்களா?
மரவள்ளிக்கு நாங்கள் கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணா அப்படி சீ பொழியுங்க. ஏன்னா இங்கே உடம்பு பொறிச்சது விற்கிறே இல்லை கடையிலையா?
ம்
ஒரே ஒரு கடையில் நெல்லியடியில் நான்
சூப்பராக இருக்குது. இதுக்கு ஒரு பிளேன் டீ நல்லா இருக்கும் தான். ஆனால் இப்போ எங்களுக்கு நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம், சோறெல்லாம் சாப்பிட்டு மதியம் இதுனா வீடியோ முடிக்கிறதுக்காக செஞ்சாங்க. இதை நீங்கள் ஒரு போத்தல்ல போட்டு வையுங்க. இப்போ நான் எந்திய தான் தரணும் உங்களோட போத்தல்ல ஓடுறது. என்னன்னு சொன்னால் நீங்கள் செஞ்சீங்க.
எங்களுக்கு இந்த ஐடியா ஓடி இருக்கா. நேற்று எங்கள்கிட்ட ஜேர்மனியால் ஒரு ஒரு சாப்பிட வந்தவ அவைக்கு தான் இப்படி பொறிச்சு தண்டக்கோ பா நல்ல டேஸ்ட்டாக இருந்தவழியா.
யார் சாப்பிட வந்த ஒரு அங்கிள் ஒரு ஆளுன்னு சொல்,
அங் ஒரு அங்கே ஒரு ஆள் வந்தபடியா அவ அந்த அது ஓகே.
அது யாருன்னு சொல்லணும் இல்லோ.
அப்போ தம்பி நல்லா விரும்பி சாப்பிட்றான், அப்பா வேணும்னு எப்படி அவன் கேட்டுட்டான். அதுக்கு தம்பின்ற விருப்பத்துக்கு தான் இன்றைக்கு டக்குண்டு இதை நாங்கள் இன்றைக்கு டக்குண்டு செய்தது கூடுதலாக.
அப்படி ஒரு டேஸ்டாக இருக்குது. இனிமே இப்படியே வச்சு வச்சு சாப்பிட்டு இருக்கிற வீடியோவில் ஏன்னா நல்ல டேஸ்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் பிள்ளைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. இது எங்களோட குட்டி தம்பியை பாருங்க, எங்களோட ஐஸ்கிரீம் குடிய அவர் உரைப்பு போட்டாலும் சாப்பிட்றார். அவருக்கு உரைப்பு தான் சரியான விருப்பம் என்ன. ம் சூப்பராக இருக்குது. இனிமேல் எங்களுக்கு இப்போ மத்தியான டைம் பின்னரம் அறம்புறமான வேலைகளும் இருக்குது. அப்போ இந்த வீடியோ முடிச்சு கொள்வோமா?
ஓகே,
ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
பாய்.